ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம். கீதையை எதற்காக படிக்க சொன்னார்கள் தெரியுமா? அது வாழ்க்கையினுடைய மர்மங்கள் சொல்கிறது. கிருஷ்ண பகவான் அதில் ஒன்று சொல்கிறார். கஷ்டத்தில் இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருந்தாலும் இந்த நேரம் ஓடி போய்விடும், அதனால போர் செய் என்று சொன்னார். அந்த கடவுள் எதற்காக இப்படி செய்கின்றார்? தண்டனை கொடுக்கின்றாரா அல்லது பரீட்சை செய்கின்றாரா? நமக்கு வேண்டாம், அது அவருக்கே விட்டுவிடுவோம். ஆனால் ஒன்று மட்டும் வரமாக அவரை கேட்க வேண்டும். விழுந்தாலும் எழுந்து நிற்கும் சக்தியை கொடு ஆண்டவா என்று. இருட்டில் தள்ளிவிட்டாலும் வெளிச்சத்துக்காக தேடுவதற்கு நேரத்தை கொடு என்று. கஷ்டத்தை தோற்கடிக்க தேவையான தைரியத்தை கொடு ஆண்டவா என்று. நாம் பயந்து வருத்தத்தில் இருந்தால் நாளை நம் பிள்ளைகளும் இப்படி ஆகிவிடுவார்கள். அந்த நிலைமை அவர்களுக்கு வரக்கூடாது. நம்மால் அவர்கள் தெரிந்து கொண்டு நன்றாக வாழ வேண்டும் நண்பா.